இருசக்கர வாகன ஓட்டிகள் தயவு செய்து பந்தயத்திற்கு முன்னால் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். கல்வெட்டுமேடில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வெள்ளியையா கோயில் இருபத்தி ஆறாம் ஆண்டு கிடா வெட்டு பூஜையை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இதோ துவ-
போடு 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 போடு. பெரிய மாடு பந்தயத்தில் மொத்தம் ஏழு வடிகள் ஏழு வடிகள். முதலாவது வந்து மாடு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இஎம்எஸ் முகமது வெள்ளாளபடி சேர்ந்த காமாட்சி அம்மன் துணை. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வடிகள். முதல் பரிசு பைக் வாங்க, கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வடிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வீலக்குடி பட்டியா, மருங்கூரா, திருப்பன் திருத்தியா, சிங்கராஜபுரமா, மணவாங்கிப்பட்டியா, சூரத்தூர் பட்டியா, நெம்மேனிக்காடா, கேபிய முனி குரூப்பா, தேவரம்பு கே பி ராமநாதனா, கூடல் நாள் குலத்தாளம்மன் துணையா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வடியா. ஓட்டாளிகள் கவனம், சென்டர்ல கட்டா இருக்கு. ஓட்டாளிகள் கவனம், போடுமே போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வடியால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒன்று மாடு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேபிஎம் குரு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஏழு வடிகள். தம்பி பைக் வாங்க. அப்ப வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்லாம் வாங்க. வேன் மெதுவா, நம்ம வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேபிஎம் முனீஷ் குரூப் மாடு முதலாவதாக வேன் மெதுவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சி அம்மன் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குரு செய்கிறார் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். நான்காவது அண்ணன் மாடு சூரத்தூர்பட்டி இளவரசி தேவரா, மனவாங்கிப்பட்டி வாசுதேவனா. சார்பில பெரிய வளைவு சென்டர்ல கட்ட இருக்கு. போட்டுமே போடுமே சென்டர்ல போடுமே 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 சார்பில் கவனம் போடுமே போடுப்பா போட்டுப்பா. போடுறேன். எப்பவுமே உள்வளைவுல வாங்க, வெளி வளைவுல வராதியா. பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் பார்த்தா ஏழு வடியல். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை கேபிய முனீஷ் குரூப்பினுடைய மாதிரி முதலாவதா வேன் மெதுவா. அப்ப ஐயா டிரைவரையா டிரைவரையா வேன் மெதுவா. காது கேக்குதா கேட்கலையா? அப்போ அண்ணே டிரைவரனே மெதுவா போடும் தம்பி. அந்த வீடியோ பைக்கை விட்டுட்டு மற்ற பைக்கில் இங்க வாங்க. இங்க என்ன வேலை உங்களுக்கு தம்பி? அந்த வெள்ளை சட்டை ஊதா சட்டை எல்லாரும் இங்க வாங்க. வீடியோ பைக்கை விட்டுட்டு மத்தாலும் இங்க வந்துருங்க. பெரிய மாடு ஒரு பிடித்துல மொத்தம் ஏழு வடியால் முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை கே பி எம் குரூப் ஓட்டி வருகின்ற சாதி கணபதி. இரண்டாவது வந்து தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருப்பி ஆனந்த் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விக்கி. மூன்றாவதாக மருங்கூர் ஏ எஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சம்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஈழக்குறிப்பட்டி பகவதிகுமார் வருஷன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். ஐந்தாவது வந்து மாடு மணவாங்கி பட்டியா, சூரத்தூர் பட்டியா, புதுப்பட்டியா, தேவரம்பூரா, கூடலூரா, ஒன்றல்ல ஒன்றல்ல பெரிய மாட்டு ஒரு பிடித்துல ஏழு வடியா. தம்பி பைக் வந்துருங்க, கட்ட விடாதீங்க, பைக் வந்துருங்க. பெரிய மாட்டு ஒரு விஷயத்துல பார்த்தோம் ஏழு வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? தம்பி பைக் வந்துருங்க. ஆனா பைக் வாயா, நானும் அடிவிட போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓம்புடி ஐயனார் துணை கேவிஎம் முனீஸ்வரா ஓட்டி வருகின்ற சாதி கணபதி. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கூடலூர் போடுப்பு திருப்பந்திருப்பி ஆனந்த் ஐயனார் போடுப்பு போடுப்பு. மூன்றாவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி வர்சன்குமார். நான்காவதாக வந்து மருங்கூர் ஏ எஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சியம்மன். ஐந்தாவதாக சிங்கராஜபுரம் குணசேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். ஆறாவதாக வனவாங்கிப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு பிடிப்பதில் ஆறு வடியால் என்பதுவா. மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாமி கணபதி. இரண்டாவதாக அப்போ பைக் வாங்கும்போது ஐயா வீடியோ பைக் வர்றியா என்ன தம்பி? அந்த வீடியோ பைக் ஒண்ணு வர சொல்லி இல்லாட்டி வேற கட்டி நிக்க சொல்லு. இரண்டாவதாக வந்து மாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து வைக்கிற மாடு ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மான். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மூன்றுபா தேவரம்பு ஜே பி ராமநாதன் கூடநாளை சேர்ந்த பாரி வெள்ளலுடைய மாடுபதாக அம்பா துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருச்சி ஆனந்த ஐயனார். மூன்றாவது என்னென்று வைக்கிற மாடு ஈழக்குடிப்பட்டி வருஷன் குரு குமார். நான்காவது என்னென்று வைக்கிற மாடு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குருசேகர் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஐந்தாவது என்னென்று வைக்கிற மாடு தேவரம்பு ஜே பி ராமநாதன் கூடநாள் குளிர்கால படம். கடுமையான போராட்டம்.
ஆ போட்டோம்.
பெறுவதற்கு நெம்மணிக்காடு வேமுட ஐயனாத்துறை தேவிய முனியன் கோயில் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பம் பெருக்கு ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக வந்து
ஆ ஏறி.
வாங்கப்பா. எதாச்சும் பஸ் வந்தா நிப்பாட்டணும்ல. பெரிய மாட்டு விட்டுட்டு பத்தாலும் மேல வந்து வாங்க, இல்லாட்டி வேற வீட்டுக்கு வச்சுக்கிறீங்க. வீடியோ பைக் அப்படின்னு வச்சுக்கோங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா கடுமையான போராட்டம். சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகரனா, கமலா, மணிகாளையா, சந்தோஷா கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி தினத்தில் ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மானிக்காடு ஊப்பிட ஐயனாத்துணை கேவிஎம் முன்னில் முதலாவதாக அம்மா துணை. இரண்டாவது பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பம் திருச்சி ஆனந்த ஐயனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன் திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். நான்காவது வந்து வைக்கிற மாடு கீழக்குறிப்பட்டியை சேர்ந்த வர்தன் குமார். பைக் வாப்பு பைக் வாப்பு. ஐந்தாவது வந்து வைக்கிற மாடு அப்ப பைக் வாங்க. ஐந்தாவது வந்து வைக்கிற மாடு ஸ்ரீபெரும்பு சேத்து ராமநாதன் தஞ்சை மாவட்டம் கூடநாளை சேர்ந்த குளத்தாமலா அம்மன் துணை காரிவல்லல். ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இ எம் எஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சி அம்மன் துணை. ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா, மணப்பட்டியை சேர்ந்த கமலா, தேவகோட்டை சேர்ந்த சந்தோஷா. போடுப்பா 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 வேன் போடுப்பா. ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்திலே ஏழு வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக நடைபெற சிறிய மாட்டு பந்தயத்திலே இருபது வண்டிகள்.
வருகின்ற பதினாறாம் தேதி சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டை அருகாமையில் உள்ள கருவேல் திருச்சி கிராமத்தில் மாலை நான்கு மணி அளவில் மாபெரும் மாட்டு வண்டிகளில் பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு இருபதாயிரம், சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் பதினைஞ்சாயிரம். நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். எப்பா பைக் வாங்கப்பா, கொஞ்சம் வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா? கடுமையான போராட்டம். மணப்பட்டியை சேர்ந்த கமலா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா? எப்பா வீடியோ எடுத்து மத்த பைக் முன்னாடி வாங்கப்பா. நிறைய மாட்டு வண்டி ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை கே பி ஏ முனீஸ் குரூப் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கணபதி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவதாக பரம்பூர் யுஎம்எஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக உன்னதி வைக்கிற தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் கூடல் நாளை சேர்ந்த குலத்தாளம்மன் துணை பாரி வல்லால். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிரதேசத்தில் ஆறு வண்டிகள் நம்ம தான். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கணபதியா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா, மணப்பட்டி கமலா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா? போடுப்பா போடுப்பா வீடு கொஞ்சம் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை Tirupattur K V A Munees group K Ambal துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவதாக உணர்ந்து வைக்கிற ஈழக்குடிப்பட்டி வர்தன்குமார் பகவதி அம்மன் துணை. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் எம் எஸ் முகமது காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிரதேசத்தில் ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு பிரதேசத்தில் ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடு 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 போடு.
கயிறு நாவக வழுக்கல் ரோடு சாரதிகள் கவனா. வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு கயிறு நாவகா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை கே அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருச்சி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக முன்னிலைத்தமாடு பேரி மாவட்டம் சிங்கராஜபுரத்தைச் சேர்ந்த. நான்காவதாக முன்னிலைத்தமாடு நீலக்குறிப்பட்டி சேர்ந்த வர்தன் குமார் பகவதி அம்மன் துணை. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இ எம் எஸ் முகமது திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை. ஆறாவதாக முன்னிலைத்தமாடு தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். போடுங்க, போய் திருப்பிக்கிறேன் போனேன். நம்ம ஏன் போடுங்க, நம்ம ஏன் போடுங்க, போய் திருப்பிக்கிறேன் போடுங்க போடுங்க. தம்பி அந்த ஊராட்சியில எல்லாம் பைக்ல நிப்பாடி இருப்பேன். பெரிய மாட்டு பந்தயத்துல ஏழு மணி வரையில ஆறு மணி வந்திருக்காங்க. ஓட்டாளி உள்ளே இருக்காங்கன்னா மாடு கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளே தவிர ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது, பச்சை கொடியில மாடு குடிக்கக்கூடாது. ஓட்டாளிகள் கவனம், கொடி வந்துருச்சு மாட்டை வரக்கூடாதுங்க. ஓட்டாளிகள் கவனம், மாட்டை வந்து வந்துருங்க வந்து வந்துருங்க. மெதுவா ஏத்தாப்புல ஒரு காரை நிப்பாடுங்க, சாரதியை காரை நிப்பாடுங்க. அப்படியே அந்த காரை மொழியில ஒன்று நிப்பாடுங்க. நிப்பாடுங்க, காரில் நிப்பாடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாடுங்க. தம்பி பொலியில மேலையா ஏன் போடுங்க, ஏன் போடுங்க, ஏன் போடுங்க. முதலில் எடுத்து முதலாவதாக முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்கான ஓமுடி ஐயனார் துணை சேர்ந்த முதலாவதாக. தம்பி பைக் வாங்க தம்பி, மதமாடு பின்னாடி வர பைக் வந்துருங்க, முன்னாடி யாரும் வரக்கூடாது. தம்பி பின்னாடி முன்னாடி வந்துருங்க. அப்பா குணாய். தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, பந்தயத்தை கட்டுப்படாதீங்க. தம்பி பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
ஆ போட்டும் ப்ரோ.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் துணை கே அம்பாள் குணாய். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க கிட்ட. அந்த பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. தம்பி பைக் வந்துருங்க, பைக் தம்பி முத மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வந்துடக்கூடாது, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. தம்பி அந்த டபுள் தம்பி ஊதா சட்டா கருப்பு சட்டா பின்னாடி ஒரு கருப்பு சட்டா பெரிய கால் கேட்கல கேட்கலையா முன்னாடி வா. புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலி காடு ஊமுடி ஐயனார் துணாய்.
கல்லல் வீடியோ கல்லல் வீடியோ பைக் முன்னாடி வருதா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி ஏழு வெடிகளில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. அப்படியே நம்ம வேணா லெப்ட் இறங்கி படிக்கணும். நம்ம வேணா லெப்ட் இறங்கிட்டு படிக்கணும் பார். மாடு முன்னாடி போட்டு விடுங்க தம்பி, பைக்ல போயிரு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நெம்மேனிக்காடு ஓம்படி ஐயனார் துணை திருப்பத்தூர் கே வி எம் முனீஸ்வரர் ஏ அப்பா துணாய். தம்பி அந்த பைக்ல யாருக்கும் வந்துருங்க பார். நம்ம வேணும் மெதுவானே, நம்ம வேணும் மெதுவா. திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் வலது பக்கத்துல வேண்டிக்கிறேன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, ராமநாதபுரம் மாவட்டம் அரும்பூரா, திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா? ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி சேர்ந்த வர்த்தன்குமார். பைக் வாங்க அண்ணே, அண்ணே அந்த வீடியோ விட்டுட்டு மத்த பைக் ரெண்டு பேரும் நீங்க முன்னாடி வாங்கினேன். இந்த புல்லட்டை ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, பல்சரு புல்லட்டை. முதல் பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு பசீர் அவர்களுக்கு அடுத்த மாடு, அடுத்த பந்தயத்துக்கு மாடு வாங்கிடுறோம். வேன் போடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. நெம்மேனிக்காடு ஊமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேவிஎம் குரு அம்பாள் துணை முதலாவதாக வேனுக்கு முன்னாடி நம்ம வேன் வருவான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக சிங்க ராஜாபுரம் என்பது என்பதுதான். நான்காவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். பாத்தியா பாத்தியா சந்தோஷம் ஒரு மாதிரியா பண்ணுவியா? வேன்மதுவா வேன்மதுவா. இப்போ பைக் வந்துருங்க பார், பைக் வந்துருங்க போ, பைக் வந்துருங்க பார். முதலில் ஒரு எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. கே அப்பால் துணை நெம்மேனிக்காடு ஊமுடைய ஐயனார் துணை கேபிஎம் குரு குடும்பத்தோர் முனீஸ் குரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி முக்கிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை மருங்கூர் இஎம்எஸ் முகமது திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் போடுபா. ஐந்தாவது அண்ணன் வைத்த ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் துணை வர்சன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கமார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேட்டில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திரு முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு விஷயத்தில் ஏழு வடியார். அந்த காரங்க பாடுங்க பாரு. முதலில் கொடியெடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு அம்பாள் துணை ஓமுடைய ஐயனார் துணை திருப்பத்தூர் கேவிஎஸ் குரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மன வாங்கி பட்டியா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, ஈழக்குடி பட்டியா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு கே அம்பாள் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, ராமநாதபுரம் மாவட்டமா, காமாட்சி துணை. அப்ப பைக் வாப்பு, பைக் வாப்பு, வீடியோ வாப்பு. அப்ப வீடியோ தூக்கி மாட்டை பதினஞ்சு தடவை சொன்னா உங்களை இருபத்தஞ்சு தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. தம்பி நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டி இருங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடும். பக்கத்துல வந்துருச்சு சார். அந்த பின்னாடி ஒரு பைக் வந்து நிப்பாட்டுங்க சார். தம்பி அந்த பைக்ல நிப்பாட்டிருங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடும். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் துணை திருப்பத்தூர் கேபிஎஸ் முனீஸ் புரோ. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். அப்ப பின்னாடி வர பைக்கு வெள்ளச்சட்டா பிறகு காது கேட்கலையா கேட்கலையா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் சுத்தி. பைக் வாப்ப, பைக் வாப்ப, பைக் வாப்ப, பைக் வாப்ப. அட பைக் வந்து வரையா தம்பி, இந்த செல்லுல போன படம் எடுக்கிறானே வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகிற சாரதி விஜய். மூன்றாவது வலது பக்கத்துல வர லாரி நிப்பாட்டுங்கண்ணே, லாரி எல்லாம் நிப்பாட்டுங்கண்ணே. அதான் பைக்ல கொஞ்சம் நின்று போகண்டா வேணுமா? இந்த ஊராச்சட்டை டீ சட்டி யாரியா வாயா, பல்ல பழக்காம பல்லு மட்டும்தான் வெள்ளையா தெரியும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதா தேனி மாவட்டம் சிங்கராசபுரத்தைச் சேர்ந்த குணசேகரன். நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை. பார்த்து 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 போடு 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 போடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனியா மருங்கூரா? ஏய் நீ வாடா, நீ என்னடா அவன அப்புறம் அந்த மாட்டை வாங்க போறியா? வாடா, இல்லாட்டி ஒரு மாடை ஏறி ஓட்டுற அடுத்த செட்ல. அங்கே மட்டும் போற டான்ஸ் மார்க்குக்கு மட்டும். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் துணை திருப்பத்தூரை சேர்ந்த கேபிய முனீஸ் குரூப் மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருப்பு ஆனந்த ஐயனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை வெள்ளாளப்பட்டியா திருப்பத்தூர் நந்தீஸ்வரனுடைய மாடு நான்காவதாக. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பகுதி ஏழு வடியா கிடாவெட்டுல முடிஞ்சிச்சு. எப்ப கேட்கிற? நாளைக்கு. சாரதிகள் கவனம், குறுகிய வளைவு, சென்றில் கட்ட இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம். முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வேனுக்கு முன்னாடி தனியா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் துணை ஓமடை ஐயனார் துணை திருப்பத்தூர் கே வி எஸ் முனீஸ்வரம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருப்பி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரா. நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை வெள்ளாளப்பட்டி திருப்பத்தூர் நந்தி. போடுங்க போடுங்க போடுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி எல்லையில போய் அவுத்தாச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கீழே அம்பாள் துணை. ஏன் முதுவானே அண்ணே டிரைவர் அண்ணே இடது பக்கமே போங்க, வலது பக்கம் போகாதியா. டிரைவர் அண்ணே இடது பக்கம் போங்கண்ணே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனியா ராமநாதபுரம் மாவட்டமா? சென்றில் கட்ட இருக்க ஓட்டாளிகள் கவனம். போடுமே, நம்ம வேணும் போடுமே, போடுமே, நம்ம வேணும் போடுமே. அண்ணே இல்லனே அண்ணே டிரைவர் அண்ணே போடுமே. தம்பி தம்பி பைக் வாயா, பைக் வாயா. ஏ தேங்காய் கடை சொன்னாச்சு, பைக் வாடா. ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வடியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை விஜயா சிங்கராஜபுரமா? கடுமையான வராதா. தம்பி பின்னாடி வர பைக் நிப்பாட்டிரு. மீண்டும் இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அப்பா ஐயனார் துணை வெண்மதுவா. மூன்றாவது அங்கிட்டு வைக்கிற மாடு சிங்கராஜபுரம். நான்காவது அங்கிட்டு வைக்கிற மாடு திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இஎம்எஸ் முகமது வேண்மதுவா.
ஓட்டாளி உள்ளோட்டியில் வரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. அவங்க கழுத்து எல்லாம் கொடி பத்துறா. அண்ணே அந்த செட்டா பண்ணுங்கண்ணே. முதல் மாடு வேணுல வெளியில போய் அவுத்தாச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கணபதியா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஓட்டாளி உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு தம்பி, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு தம்பி, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. வேணுங்களா ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு வேணுங்களா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தியா. கடுமையான போராட்டம். விஜயா கடுமையான போராட்டம். தங்கமா விஜயா தங்கமா தம்பி உள்ளோட்டிய வண்டியில ஏறியா. ஏ ஆட்டோயா ஆட்டோயா அப்போ அது ரிப்பேர்டையா? அதான் ரிப்பேர்டைங்க. இரண்டாவது பிரச்சனை தட்டி சின்னமான தஞ்சாவூர் திருப்பந்திருத்திய. மூன்றாவது பிரச்சனை தட்டி சின்னமான தேனி மாவட்டம். நடந்து முடிந்த பெரிய மாட்டு பெரிய முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தட்டி சின்னமான புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் துணை திருப்பத்தூர் கே வி முனீஸ் குரு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கணபதி.